ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் சூர்யா சார் நடிப்பில் வெளியாக உள்ள கருப்பு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தற்பொழுது கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடலுக்கான ப்ரோமோவை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் பாடலோட டைட்டில் என்ன அப்படின்றதுக்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதி, அதாவது நாளை அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாடல் வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பாடல் எந்த டயத்துல எந்த நேரத்துல வெளியாகும் அப்படின்றத படக்குழு அறிவிக்காம இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை இன்னொரு போட்டோ அல்லது ப்ரோமோ மூலம் வெளியிட அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு முதல் பாடலோட டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா காட் மோட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பாடல் முழுக்க முழுக்க ஒரு ஃபோக் சாங்கா வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பக்தி ஃபோக் சாங்கா அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல வைப் சாங்கா இந்த ஒரு பாடல், அதாவது காட் மோட் பாடல் வந்து இருக்குது. ஸோ ப்ரோமோ பார்த்தவங்க பாடல் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அக்டோபர் இருபதாம் தேதி நாளைக்கு முழு பாடலும் வெளியாக போகுது. ஸோ நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.